கெட்டவளான்னு. எனக்காக சப்போர்ட் பண்ணி எனக்கு என் மனசு நான் சந்தோஷமா இருக்கணும்னு எனக்கு மெசேஜ் போடுறல்ல. இப்போதைக்கு உன்னை பார்க்குறப்ப தான் எனக்கு கடவுளா தெரியுது. உண்மையாவே இப்ப நேரா இருந்தா நான் காலில் விழுந்து தான் அழுவேன். உண்மையாவே சொல்றேன், மனசார சொல்றேன். இப்ப நான் நேரா நின்னா காலில் விழுந்து அழுதுருவேன் நான். என்னை பொறுத்த அளவுக்கு எனக்கு கடவுளா தான் நீங்க தெரிஞ்சுங்க. ராம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க சீதா. கவலைப்படாத, கண்டிப்பா உங்க கமெண்ட்லாம் பார்த்துட்டு நான் கவலைப்படல. நல்லா இருக்கேன் சீதா, நீங்க அப்படின்னு கேட்குறாங்க ராம். பார்த்தாலே தெரியும் நிறைய பேர் போட்டு. சீதா என்ன டேய், ரொம்ப நாள் வாழ போறவங்கள்ட்ட, ரொம்ப நாள் இருக்க போறவங்கள்ட்ட, வாழ்க்கை என்ஜாய் பண்றவங்கள்ட்ட, ரொம்ப நாள் உயிரோட இருக்கிறவங்கள்ட்ட போயிட்டு இந்த மெசேஜ் எல்லாம் போடுங்க. அவங்களாம் படிப்பாங்க. நான் இன்னைக்கு இருப்பேனா நாளைக்கு இருப்பேனா, இன்னைக்கு சாவனா நாளைக்கு சாவனா, என் வாழ்க்கையே தெரியாம இருக்கேன், என் நிலைமையே தெரியாம இருக்கிறேன். புரியுதா? சீரழிஞ்சு உயிருக்கு போராடிட்டு இருக்கேன். ம் சீரழிஞ்சு உயிருக்கு போராடிக்கிட்டு என்னை அழ வச்சிடாத. அப்புறம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் காலையிலேருந்து, என்னை அழ வச்சிடாத. மனநிலை சரியில்லாம இருக்கிறேன், புரியுதா? லைவ் ஏன் வந்தேன்னு தெரியுமா? உங்க ரெண்டு பேருக்கு தான் நான் போடுறேன். லைவ் ஏன் வந்தேன்னு தெரியுமா? தனியா இருக்கிறப்போ ஒரு அழுவலா வருது, ஒரு கஷ்டமா இருக்கு, ஒரு எப்படி சொல்றது, ரொம்ப ஃபீல் பண்றேன் நான் அழுது அழுது தனியா இருக்கிறப்ப. அதனால லைவுக்கு வந்தா கொஞ்ச நேரம் உங்கள்கிட்ட பேசினா ஒரு மனசு ஆறுதல் கிடைக்கும். உங்கள்கிட்ட பேசினா உங்க சந்தோஷமா இருக்கணும். லைவுக்கு வந்தேன். தேவையில்லாத என்னை லைவ்ல வந்துட்டு என்னை அழ வச்சு என்னை டென்ஷன் ஆக்கி கோவப்படுத்தாதீங்க. உங்க காலில் விழுந்து கேட்குறேன், லைவை விட்டு என்னை பிடிக்கலன்னா நீங்க போயிடுங்க. நான் உங்களுக்கு எதிரிலாம் கிடையாது, புரியுதா? நான் சத்தியமா சொல்றேன், உங்களுக்கு நான் எதிரிலாம் கிடையாது. மனசு சரியில்லை. நான் லைவுக்கு ஏன் வந்தேன்னு தெரியுமா? எனக்கு மனசு சரியில்லை, எனக்கு உடம்பு முடியல, மனசு சரியில்லை. உங்கள்ட்டலாம் நான் வந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன். மெயினாக வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறேன், மனசும் சரியில்லாமல் இருக்கிறேன். லைவே போடக்கூடாதுன்னு இருந்தேன். என் மூஞ்சி மோரையை பார்த்தா தெரியுதா? தனியாக உட்காந்துருக்கிறப்ப ஏதோ சிந்தனை வருது, தனியாக உட்காந்துருக்கிறப்ப ஏதோ சிந்திச்சு அழுகுறேன், கவலைப்படுறேன். செத்துருவோமோ, பிள்ளையோ அனாதை போயிடுமோ, நம்ம செத்துட்டா பிள்ளையோ அனாதையாக போயிடணும், அதே ஃபீலாகவே இருக்குது, அதே கஷ்டமாகவே இருக்குது. புரியுதா? நான் அந்த சூழ்நிலையில வந்துட்டு நான் லைவ் போட்டால் ஒரு ஆறுதலாக பேசுவீங்க, லைவ் போட்டால் சந்தோஷமா இருக்கும், உங்கள்கிட்ட கொஞ்சம் சந்தோஷமா பேசலாம், அப்படிதான்டா லைவுக்கு வரேன். நான் வந்துட்டு இந்த செக்ஸாக பேசணும், உங்கள்கிட்ட வந்து அநியாயத்துக்கு நான் வந்துட்டு தப்பு தப்பாக பேசணும் லைவுக்கெல்லாம் நான் வரல. அடுத்தவங்க மனநிலை எப்படின்னு புரிஞ்சுங்க, புரியுதா? உங்க அக்காலாம் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தா நீ இப்படிதான் போடுவீங்களா? முந்தா நேத்தாண்டா லைவ்ல அழுதேன், என்னை அழ வைக்காதீங்க, எனக்கு உடம்பு முடியல. பாவம்னு நினைங்க, மனுஷனா பிறந்தா ஒரு பாவம் அந்த எதக்க கோணம் இருக்கணும், புரியுதா? புரிஞ்சுக்கிங்க. தேவையில்லாத என்ன டென்ஷன் ஆக்காதீங்க. நான் ஒரு கீழே பிடிச்சவ, நான் கோவப்பட்டேன்னா ஏதாவது திட்டி விட்டுருவேன்.
கவலைப்படாத தங்கம், உனக்கு ஒன்றும் ஆகாது. சரிக்கா சீதாக்கா. பியூட்டிஃபுல். கவலைப்படாத ஜெயா. கவலைப்படலப்பா, நான் இருக்கிற மனநிலையில அவனை வேற என்ன கடுப்பேத்துறானோ. ராம், நான் பெங்களூருக்கு. நீங்க எந்த ஊர் ராம்? இயேசுவே உங்களுக்கு ஜீவனும் சுத்தமாக அவர்கள். 10 பேர் தப்பான மெசேஜ் போட்டாலும் நீங்களாம் நல்ல மெசேஜ் போடுறீங்கல்ல. வேலூர் ராம். எங்க மாமா பேரு ராம் தான். ராம் பேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு இரண்டு பொண்ணுடா. நீயும் எனக்கு பொண்ணு தான். அன்னைக்கே சொன்னீங்கல்ல. சந்தோஷம். சீதா, உங்க நேம் ரொம்ப. சீதாக்கா, ராம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? தெரியுமா தெரியாதா? தெரிஞ்ச மாதிரியே பேசுறாங்களே, அதான் கேட்டேன்.